Hi friends, நான் உங்க Sumathi. Welcome to Pattu's food zone. இன்னைக்கு நம்ம ரொம்பவே பாரம்பரியமான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? இந்த ரெசிபி என்னோட ஃபேவரட் ஒன். நான் சின்ன வயசில் இருக்கும்போது எங்கள் அம்மா அடிக்கடி செஞ்சு கொடுத்த ஒரு ஸ்வீட் ரெசிபினா அது இதுதான். செய்முறை ரொம்பவே சிம்பிள், ஆனால் டேஸ்ட் வேற லெவலில் இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக்கும் கொடுத்துருங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு 100 ml கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி, இது மாவு பச்சரிசி, நம்ம பொங்கலுக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே அரிசி தான். கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பை 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு வச்சுருக்கேன். ரெண்டுமே நல்லா ஊறி வந்திருக்கு. இப்போ இதில் இருக்க தண்ணியை மட்டும் நம்ம ஃபில்டர் பண்ணிட்டு எடுத்துக்கலாம். ஊற வைக்கிறதுக்கு முன்னாடியே 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வச்சுக்கோங்க. தண்ணியை ஃபுல்லாக வடிச்சிட்டு அரிசியை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைகிறதுக்காக இது கூட 100 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கிளாஸில் அரிசி எடுத்தீங்களோ அதே கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு கப்போ டம்ளரோ ஏதோ எடுத்துக்கலாம், ஆனால் எல்லா அளவுகளையும் அதிலேயே அளந்துட்டு சேர்த்துக்கோங்க. பாருங்க, நல்லா மழை மழைன்னு கம்ப்ளீட்டாக இது போல் அரைச்சி எடுத்தாச்சு. அரிசி ரொம்பவும் கொரகொரப்பாக இருக்கக்கூடாது, நல்லா மழை மழைன்னு இருந்தால் தான் ஸ்வீட் கரெக்டாக வரும். இப்போ ஒரு பேனில் நம்ம அரிசி அளந்தோம் இல்லையா, அந்த கிளாஸில் 2.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு மொத்தமாக 5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி தேவைப்படும். அரைக்கும் போது ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்தாச்சு. இப்போது 2 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு தண்ணி ஓரளவுக்கு ஹீட் ஆனதும் இது கூட நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லையா கடலைப்பருப்பு, அதை தண்ணியை வடிச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துலேயே இது நல்லா கம்ப்ளீட்டாக வெந்து வந்துடும். நம்ம கடலைப்பருப்பை ஊற வச்சிருக்கிறதுனால இது சீக்கிரமாகவே வெந்து வந்துடும். இது வெந்துருச்சான்னு கண்டுபிடிக்க ஒன்றே ஒன்று எடுத்து கையால் இது போல் உடச்சி பாருங்க. நல்லா உடஞ்சி இது போல் லைட்டாக மாவு பதத்துக்கு வந்தால் நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இந்த அளவுக்கு இருந்தால் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அரிசி பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கலாம். கைவிடாமல் நல்லா கலந்துக்கோங்க, இல்லைனா உடனே கட்டிப்பட்டுரும். கைவிடாமல் இதை 2 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கேப் விட்டு கலந்தீங்கன்னா சட்டுன்னு கட்டிப்பட்ட மாதிரி ஆகிடும். பாருங்க, ஒரு நிமிஷத்துலேயே நம்ம சேர்த்த அரிசி மாவு நல்லா திக்காகி வந்திருக்கு. இது போல் ஸ்வீட்லாம் செய்யும்போது கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணுறதை விட விஸ்க் வச்சு மிக்ஸ் பண்ணும்போது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அரிசி பேஸ்ட்டை உள்ளே சேர்க்கறதுக்கு முன்னாடியே ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா அரிசி மாவு வெந்து வரும். ஓரளவு கெட்டியாகி வந்ததும் இந்த ஸ்டேஜில் மிக்சி ஜாரில் ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இது உள்ளே சேர்த்துக்கலாம். இதுக்கு மொத்தமாக 4.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மாவு நல்லாவே வந்து ஸ்மெல் வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த ஸ்டேஜில் 2 கிளாஸ் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். இது அச்சு வெல்லம், இதில் மண்ணு தூசு எதுவும் இருக்காது. நல்லா குவாலிட்டியான வெல்லமாக சேர்த்துக்கோங்க. நீங்கள் வெல்லத்துக்கு பதிலாக சர்க்கரை இல்லை நாட்டு சர்க்கரை கூட சேர்த்துக்கலாம். எது சேர்த்தாலும் 2 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சுகர் கரெக்டாக இருக்கும். நம்ம சேர்த்துருக்கிற வெல்லம் நல்லா கரைஞ்சி வரணும். அரிசி மாவு நல்லா வெந்ததுக்கப்புறமா வெல்லம் சேர்த்துக்கோங்க.
கரெக்டாக நம்ம அரிசி மாவு உள்ளே சேர்த்து 5 நிமிஷம் போல் ஆகியிருக்கு. வெல்லமும் நல்லா கரைஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் டேஸ்ட்டுக்காக ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இந்த ஸ்வீட்க்கு உப்பு ரொம்பவே முக்கியமாக சேர்த்துக்கோங்க. கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பவுடர் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பவுடர் பண்ண ஏலக்காய் இல்லைன்னா 2 ஏலக்காவை தட்டிட்டு கூட உள்ளே சேர்த்துக்கோங்க. ஆல்மோஸ்ட் நம்ம ஸ்வீட் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்சம் கூட வெல்லம் கரையாமல் இருக்குது. அது ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கரைஞ்சி வரணும். அரிசி மாவு லைட்டாக தொட்டு நாக்கில் வச்சு பார்த்தாலே தெரியும் அது வெந்துருச்சா வேகலையா. நல்லா வெந்ததுக்கப்புறமா வெல்லம் சேர்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடியே சேர்க்கக்கூடாது. கடைசியாக ஒரு கையளவுக்கு துருவுன தேங்காய் சேர்த்துக்கலாம். இது கரெக்டாக 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்க்கும்போது இந்த ஸ்வீட் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்வீட் பண்ணுறதுக்கு துளி கூட நெய்யோ எண்ணெயோ எதுவும் தேவையில்லை. இதை எங்கள் ஊரில் வெண்ணெய் புட்டுன்னு சொல்லுவாங்க. உங்கள் ஊரில் இதுக்கு என்ன பேருன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தேங்காய் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது அப்படியே நல்லா சூடாக சர்வ் பண்ணுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். இது பண்ணுறதுக்கு ரொம்பவும் டைம் எடுக்காது. ஒரு 5 to 10 நிமிஷம் தான் ஆகும். ஆனால் டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே இதை எடுத்துக்கலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதே போல் நீங்கள் சின்ன வயசில் சாப்பிட்ட ரொம்பவே மெமரபிளான ஒரு ஸ்வீட் ரெசிபினா அது என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.